Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். ஹாசினி அம்மா பயங்கரமாக சண்டை போடுறாங்க தான் பொண்ணை பார்த்து. நீ போய் அந்த பொண்ணுங்க கிட்ட மன்னிப்பு கேளு, அப்போ தான் நீ என்னோட பொண்ணு, அப்போ தான் நான் உன்னை சும்மா விடுவேன், இல்லைன்னா நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணுற, நான் உன் பொண்ணுமா, என்னை போய் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் தெரியாமல் தானே பண்ணிட்டேன் அப்படின்னு ஹாசினி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் மறுத்துடுறாங்க. என்னடி ஒரு உயிர் போயிடுச்சுடி, நீ என்ன செஞ்சாலும் அதை ஈடு பண்ண முடியுமா அப்படின்னு எவ்வளவோ சொன்னாலும் அவங்க மறுக்கிறாங்க. நீ பாரு, இப்போ உங்கள் அப்பாவை மட்டும் துணைக்கி இழுத்த நான் கண்டிப்பாக உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. நீ மன்னிப்பு கேட்கல, நீ என் பொண்ணே இல்லை, ஆனால் நீ நினைக்கலாம் சாட்சி என்ன இருக்குன்னு, சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம மாரியம்மா இருக்காங்க அப்படின்னு அங்கே வேலை செய்கிற பொண்ணை பார்த்து காமிக்கிறாங்க. அந்த அம்மாவும் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக, இந்த பொண்ணு மட்டும் மன்னிப்பு கேட்கல கண்டிப்பாக நான் வந்து எங்கே வேணாலும் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே எல்லாரும் மிரண்டு போய் நிற்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சி மூச்சுன்னு ஹாசினி கத்துறாங்க. என்ன என்னோட எல்லா பண அக்கௌண்ட் எல்லாமே முடங்கி போய் கிடக்கு, என்னோட கிரெடிட் கார்டு பேன் கார்டு எல்லாமே முடங்கிருச்சு, என்ன பண்ணீங்க, யார் பண்ணதுன்னு கத்துறாங்க. அங்கே வர்ற ஹாசினி அம்மா, நான் தாண்டி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணேன், நீ பாட்டுக்கு ஈஸியாக கொலையை பண்ணிட்டு சும்மா இருக்கிற, அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது, நீ போய் அந்த வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டு, ஏதோ ஒரு பொண்ணு, மூணு பொண்ணு இருக்குது, அதில் ஒரு பொண்ணு உன்னை மன்னிச்சிட்டாலும் நான் உன்னை என் பொண்ணாக ஏற்றுக்கிறேன், இல்லைன்னா உனக்கு போலீஸில் தான் நான் பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண்ணிடுறாங்க. எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க ஹாசினி, ஆனால் அவங்க அம்மா ஒத்துக்கவே இல்லை. அதனால் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டா நான் போலீஸுக்கு ஃபோன் போடுவேன் அப்படிங்கிறாங்களா. உடனே நீலாம் பெத்த அம்மாவா அப்படின்னு திட்டுறாங்க. இதுதான் உனக்கு முடிவு, என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. சரின்னு வர வர வழியே இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. இந்தா மதுரைக்கு உனக்கு டிக்கெட் போட்டு தந்திருக்கேன், இதுதான் இவ்வளவுதான், இந்த பணத்தை வச்சு நீ ஊருக்கு போய் மன்னிப்பு கேட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குடும்பமே அழுதுட்டு இருக்கு. ராமசாமி செத்து போனதுனால இந்த பிள்ளைங்களை வச்சு நான் எப்படி என்ன பண்ணுவேன் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மச்சனை என்ன பண்ணுறாங்க, பால் பாயசம் கொண்டு போய் பாசிப்பருப்பு பாயசம் முச்சந்தியில் வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆத்மா வந்து குடிச்சிட்டு போகும்னு சொல்லுவியே மாமா, உனக்கு இப்போ வச்சுட்டனே, நீயே உனக்கே நான் வச்சுட்டனே அப்படின்னு சொல்லி அழுகிறாரு, துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு பொண்ணுங்களும் ரொம்பவே ரொம்ப மனம் நொந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த வழியாக அங்கே வந்துடுறாங்க. ஹாசினி அதில் மூணு மூணு பொண்ணுங்களையும் போய் பார்த்து பேசுவோமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேலே, மூணு பொண்ணுங்களும் சபதம் எடுக்கிறாங்க. என் அப்பா உயிரை போக்குன அந்த பொண்ணை நாங்கள் சும்மா விட மாட்டோம், பழி வாங்கியே தீருவோம் அப்படின்னு ஒரு சேர அப்படியே சபதம் எடுக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஹாசினிக்கு உடல்லாம் நடுங்கி போயிடுது. எப்படி இவங்களை பார்த்து நான் மன்னிப்பு கேட்க போகிறேன், முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.